ரொம்ப பிடிக்கும்.
ஆனா இப்போ நீங்க இன்னைக்கு இவ்ளோ விஷயங்கள் இருந்தாலும், அந்த ஆரம்ப காலத்துல சாப்பாடுக்கு கஷ்டப்படக்கூடிய நாட்கள் இருந்திருக்கும்ல?
ம்.
ஆமா.
நைட்டுக்கு எங்கள் அப்பா அம்மா செய்கிறது நாங்கள் அடுத்த அடுத்த நாள் காலையில் சாப்பிடுவோம். மத்தியானத்துக்கு பெரும்பாலும் சாப்பாடு இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் இருக்கும். கொஞ்சம் அதை நீராரம் ஊற்றி அப்படியே சாப்பிட்டுட்டு, அதில் எங்கள் எங்கள் அப்பாயி சொல்லுவோம்ல, எங்கள் அப்பாவோட அம்மா, அந்த எங்கள் அப்பாயி வந்து அது சாப்பிடாது, மத்தியானமே சாப்பிடாது. இல்லை உங்கள் அம்மாவுக்கு கிடக்கட்டுப்பா, வேலைக்கு போயிட்டு வர்றவ ஏதாவது சாப்பிடட்டும் அப்படின்னு. அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுனால எனக்கு என்ன தோணுச்சுன்னா, இதுக்கப்புறம் கூட மத்தியான சாப்பாடு நம்ம ஊரில் இருக்க ஒரு அறுபது வயசுக்கு மேலே இருக்க பெரியவங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாமே அப்படின்லாம் தோணிட்டு இருந்துச்சு. ஆனால் என்ன ஒன்று, நாங்கள் அப்படி ட்ராவல்ஸ் ட்ராவலிங்லேயே இருக்கிறனால அதை யார் பார்க்குறதுங்கிற ஒரு இதனால அப்படி இருக்குது. ஸோ வாய்ப்பு இருக்கும்போது சீக்கிரமாக அதை நம்ம செய்வோம்.
ரொம்ப கஷ்டப்பட்ட ஒரு சூழல்ல வந்து அப்ப வந்து அ அம்மா பல நேரம் யோசிக்கிறது என்னன்னா, சரி இப்போ போயிட்டு நம்ம வந்து ஒரு ரவை கடன் வாங்கணும்னா கூட ரவை வாங்கணும், வீட்ல மண்ணெண்ணெய் இருக்கணும், அப்புறம் கடுகு இருக்கணும், இவ்வளோ இவ்வளோ இருக்கணும். ஆனா ஒரு அஞ்சு ரூபா பத்து ரூபா இருந்தா ஒரு பார்சல் டீ வாங்கிட்டு வந்து எல்லாரும் குடிச்சிடலான்னு அங்க ஆரம்பிச்சது அந்த டீ குடிக்கிற அந்த ஹேபிட்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் அது இருக்கு. ஸோ நிறைய நேரங்கள்ல நிறைய வேளை சாப்பாடை டீ வந்து ஃபுல்ஃபில் பண்ணியிருக்காது. அதனால அதெல்லாம் க கடந்து தான் வந்திருக்கோம். பட் என்ன சொல்றது, எல்லாருமே சொல்ற மாதிரி தான், எல்லாருமே ஒரு நிலைக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு கஷ்டம் பட்டுட்டு தான் வரணும்.
ஆ.
அதனால அது ஐயோ நான் இந்த உலகத்திலேயே நான் மட்டும்தான் ரொம்ப கஷ்டப்பட்டேன் அதெல்லாம் இல்லை, கஷ்டப்பட்டோம்.
<laughs>
ஆனா அப்பவும் நாங்க ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தோம்.